அனைவருக்கும் வணக்கங்க. பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. 3 வீடு ரெடி ஆகிட்டுருங்க. 2 வீடு புக்கிங் ஆகிடுச்சு. ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. 2 வீடும் புக்கிங் ஆகிடுச்சு. ஒரு வீடு மட்டும் தாங்க இருக்குது. செங்கல் பில்டிங்க. 2.25 சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் வந்து முட்டிங்கிணறு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷனாக பக்காவாக இருக்குங்க. கேட்டு பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள் பெண்டிங் இருக்குங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. லெஃப்ட் சைடில் டெப்ஸ் வந்துடு. படிக்கட்டு இருக்குங்க. படிக்கட்டு கீழே இண்டியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க உங்களுக்கு முன்னாடி ஃபுல்லாக. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் எல் டைப்பில் போட்டு கிரானைட் போட்டு வச்சுருக்காங்க. ஸ்லாப்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க 35 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக நேராக வந்தீங்கன்னா. 8க்கு 16 சைஸில் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்கும் உங்களுக்கு. வேலை நடந்துகிட்ருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸுங்க. இதுக்கு அட்டாச் கிடையாதுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கங்க.